IPL 2025 சீசனுக்கான தக்கவைப்பு வீரர்களின் விவரம் மற்றும் புதிய விதிகள் உள்ளிட்டவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடத்தக்க விஷயமாக வரும் ஐபிஎல் சீசனில் தோனி விளையாட வழிவகை செய்யும் வகையில் ஒரு விதி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான ஒரு தொகுப்பை பார்க்கலாம். காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன். இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் புகழ் பரவியுள்ளது. கோடிக்கணக்கான மக்கள் ஐபிஎல் கிரிக்கெட்டுக்கு ரசிகர்களாக உள்ளனர். இந்நிலையில் ஐபிஎல் 18வது சீசன் போட்டிகள் 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ளன. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை ஐபிஎல் போட்டி தொடர்பான விதிகள் வகுப்பது குறித்து பெங்களூருவில் ஐபிஎல் நிர்வாகக் குழு கூடி விவாதித்தது. அதன்படி பொதுக்குழு கூட்டத்தில் 8 முக்கிய நிபந்தனைகளை ஐபிஎல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதில் முதல் விதியாக ஒரு ஐபிஎல் அணி அதிகபட்சமாக தங்கள் அணியிலிருந்து 6 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதை நேரடி தக்கவைப்பு அல்லது RTM card மூலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவதாக, ஒரு ஐபிஎல் அணி தக்க வைக்கும் 6 வீரர்களில் ஒரு வீரர் கண்டிப்பாக அன்கேப்டு பிளேயராக இருக்க வேண்டும். அதிகபட்சம் 2 வீரர்களை எடுத்துக்கொள்ளலாம். எனவே மீதம் 4 அல்லது 5 வீரர்கள் கேப்டு பிளேயராக இருப்பது அவசியம். மூன்றாவதாக, ஐபிஎல் 2025இல் உரிமையாளர்களுக்கான ஏலத்தொகையாக 120 கோடி ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது போட்டி கட்டணம் மற்றும் ஏலத்தொகை உள்ளிட்ட விவரங்களை கொண்டிருக்கும். 2010ஆம் ஆண்டு இது 110 கோடியாக இருந்தது. நான்காவதாக, ஐபிஎல் வரலாற்றில் இந்த ஆண்டு முதன்முறையாக வீரர்களுக்கு போட்டி கட்டணம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வீரர் ஒரு போட்டியில் 7.5 லட்சம் ரூபாயை போட்டி கட்டணமாக பெற்றுக்கொள்ளலாம். இது அவரது ஒப்பந்த தொகையை விட பெரும் கூடுதல் தொகையாகும். ஐந்தாவது நிபந்தனையாக, எந்த ஒரு வெளிநாட்டு வீரரும் முதலில் ஏலத்தில் தனது பெயரை பதிவு செய்ய வேண்டும். அவர் பதிவு செய்ய தவறும் பட்சத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஏலத்தில் அவர் பதிவு செய்ய தகுதியற்ற நபராக மாறுவார். ஆறாவதாக, ஒரு வீரர் ஏலத்தில் பதிவு செய்து ஒரு அணி அவரை தேர்வு செய்த பிறகு அவர் அந்த அணிக்காக விளையாடாமல் வெளியேறினால் அடுத்த 2 சீசன்களில் அவர் விளையாடவோ அல்லது ஏலத்தில் கலந்து கொள்ளவோ அவருக்கு அனுமதி அளிக்கப்படாது. ஏழாவதாக, சம்பந்தப்பட்ட சீசன் நடைபெறுவதற்கு முன்னதாக 5 ஆண்டுகளில் ஒரு சர்வதேச வீரர் விளையாடாமல் இருந்தால் கேப்டு பிளேயர் அன்கேப்டு பிளேயராக மாறுவார். எட்டாவது நிபந்தனையாக இம்பாக்ட் பிளேயர் எனும் விதி 2025ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு வரை சுழற்சி முறையில் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த ஏழாவது விதி தோனிக்கு பொருந்துவது போல உள்ளது. தோனி டெஸ்ட், ஒருநாள், T20 போன்ற போட்டிகளில் விளையாடி 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது.
தற்போது அவர் BCCI ஒப்பந்தத்தில் கூட இல்லை. அதன்படி அன்கேப்டு பிளேயராக தோனி அடுத்த ஆண்டு IPL தொடரில் விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. வரும் டிசம்பரில் நடைபெறவுள்ள மெகா ஏலத்திற்கு முன்னதாக 6 வீரர்களை ஒவ்வொரு அணியும் தக்க வைக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் காரணமாக நிச்சயம் தோனி 6 வீரர்களில் ஒருவராக சென்னை அணியில் தக்க வைக்கப்படுவார் என்று உறுதியாகியுள்ளது. தற்போது 12 கோடி ரூபாய் ஊதியமாக பெற்று வரும் தோனி அன்கேப்டு வீரராக தக்க வைக்கப்படும் பட்சத்தில் அவரது ஊதியத்திலிருந்து 66.67% சம்பளம் குறைக்கப்படும். அதாவது இந்திய மதிப்பில் 12 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்று வரும் அவர் அடுத்த சீசனில் 4 கோடி ரூபாய் ஊதியமாக பெறுவார் என்று தெரிகிறது. இந்நிலையில் பெங்களூருவில் நடந்த IPL ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் 2025 முதல் 27 வரை அமலில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்தெந்த அணிகள் எந்தெந்த வீரர்களை தக்க வைக்கப் போகிறது, யார் யார் ஏலத்திற்கு வரப்போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.